இப்போ ஐடி துறையில் இருக்கிறவங்க கூட இயற்கை விவசாயம் பார்க்கணும், ஆர்கானிக் பொருளை வந்து வாங்கணும். அப்படி இந்த சீமானுடைய பேச்சுக்கு மயங்குறவங்களா இருக்கிறாங்களே. ஒரு நவீன வாழ்க்கையில இருந்துக்கிட்டே அமெரிக்காவுக்காக ஒரு பேக் அண்ட் வேலைகளை வந்து செய்து கொண்டே சீமானுடைய நீங்க சொல்ற அந்த நம்மாழ்வாருடைய கொள்கையா இருக்கட்டும், மாற்று திட்டமா இருக்கட்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்களை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இது அவங்கள்ட்ட ஏன் எடுபடுது? நீங்க சொல்ற முன்னேறிய வர்க்கத்திட்ட ஓரளவு எடுபட்டு இருக்குது.
இல்லை சரிதான், அவங்க ஐடி துறைக்குள்ள போறவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்ககிட்ட ஒரு மூலதன திரட்சி இருக்குது, அவங்களால ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி அதை லாபகரமாக செய்ய முடியும்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த இயற்கை விவசாயம் சார்ந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, சாதாரண அரிசி எழுபது ரூபா, இது வந்து முந்நூறுரூவா அல்லது இரநூத்தம்பது ரூபா இருக்கும். இந்த அரிசி யார் வாங்குவா? இதை அதே கேட்டகரியில் உள்ளவங்ககிட்ட அவங்க சேல்ஸ் பண்ண முடியும்.
அவங்களுக்கு வேற ஒரு வகையில வருமானம் இருக்கிறதுனால இந்த திட்டங்களை வந்து ஏத்துக்கிட்டு செயல்படுத்துறாங்க.
ஆமா, அவன் ஊர்ல அவன் அண்ணனோ தம்பியோ யாரோ அப்பாவோ அம்மாவோ இருப்பாங்க, அவங்க இடத்த வாங்கி போடுவாங்க, விவசாயத்தை பாருங்கன்னு சொல்ல முடியும், ஒரு காசு கொடுப்பாரு, அது நடக்கும்.
இவர் காசு கொடுப்பாரு.
இதை விட்டுட்டு போனவர்களால அவன் அழிஞ்சு போயிட்டான்.
ம்.
சமீபத்துல வந்து நீயா நானால வந்து முன்னாடி பேசின ஒருத்தர் இப்போ இன்னொரு பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ம். ம்.
அவர் ஒரு பிராமண சமூகத்திலிருந்து நான் வந்தேன், எனக்கு இந்த மாதிரி இந்த லைஃப் பிடிக்கல, அதனால நான் ஒரு இயற்கை விவசாயம் செய்யலாம்னு போனேன், ஆனா நொடிஞ்சு போயிட்டேன்றார். அவர் தாடி கீடி வளர்த்துட்டு ரொம்ப பரிதாபமா இருக்கிறார். ஒரு குடிசை வீட்டுல இருக்கிறார்.
ம்.
இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன், திருவண்ணாமலையில வந்து செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றார். பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டு இருந்திருக்கிறார். நிலம் கிடக்குது, ஆனா அவர் சம்பாதிச்சதெல்லாம் அழிஞ்சு போச்சு, இதுல பெரிய வருமானம் ஒண்ணும் இல்லை. ஸோ இது வந்து நீங்க கனவு என்ன வேணா காணலாங்க, நடைமுறையில அது பொருந்துதா?
ம்.
நீங்க இயற்கை விவசாயங்கிறது வந்து ஒன்றும் புது விஷயம் இல்லை, காலக்காலமா செஞ்சுக்கிட்டு இருந்தது. அது பத்தலைங்கிறது ஒரு நாட்டின் மனித தேவைக்கு அந்த உணவுப் பொருட்கள் போதலை, வெளிநாட்டுல நம்ம கையேந்த வேண்டி இருக்குது, அல்லது பசி பட்டினி பஞ்சம்னு சாக வேண்டி இருக்குது, கொத்து கொத்தா சாக வேண்டி இருக்குது. எத்தனை பஞ்சத்தை பார்த்துருக்குறோம்.
ம்.
அப்போ எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு ஒன்று தேவைப்படுது. புரத சத்து குறைவா இருக்குது, பிராய்லர் கோழி வேணும். பிராய்லர் கோழியை பற்றி ஏகப்பட்ட அவதூறு பண்றாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்.
அதுபோல நீ இந்த உரம் போட்டு வந்த அரிசியை தான் நம்ம சாப்பிட்டு வந்திருக்கிறோம், செத்து போயிட்டோமா என்ன?
ம்.
அதுல ஒரு பாதிப்பு இருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது சமூகம் என்ன செய்யும், அதை சரி செய்யும்.
ம்.
நீங்க எல்லா நீங்க அந்த சாயப்பட்ட பிரச்சனையை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பெரிய இஷ்யூ, ஆத்துல வந்துருச்சு, நுர வந்துருச்சு, அது இதுன்னு பத்திரிகைகள் செய்திகள் வரும். இன்னைக்கு அது வர்றதில்லை.
ம்.
இப்போ நான் நின்று போச்சா, அது அதிகரிச்சிருக்குது.
ம்.
ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அதை ஒழுங்குபடுத்துறாங்க. அதை ஒழுங்கா வந்து ஃபில்டர் பண்ணி தண்ணீர்ல இருந்து அந்த சாயத்தை ஓரளவு பிரித்தெடுத்து அதுக்கப்புறம் அனுப்புறாங்க. கெமிக்கல்ஸ் ஒரு இது பண்றாங்க, அதை புதைக்கிறதுக்கான முறைகள் உருவாக்குறாங்க. ஏன் ஆரம்பத்துல செய்யலை? ஆரம்பத்துல தெரியாது, இல்லை.
விழிப்புணர்வு இல்லை.
இன்னொன்று மூலதன பற்றாக்குறை இருக்கும்.
ம்.
அவன் லெவலே இவ்வளவுதான் இருக்கும். முதல் தலைமுறை தொழிலுக்கு வருவான், தொழில் வாய்ப்பு அப்போ தானே வருது, தொண்ணூறுகளுக்கு பிறகு தானே அதெல்லாம் வருது. முதல் தலைமுறையில் வரவனுக்கு பெருசா மூலதனம் இருக்கு, இருக்கிறத போட்டு ஆரம்பிச்சிருப்பான். வர்ற கொஞ்சம் நஞ்ச வருமானத்தை இதில் போடவா அப்படின்னு ஏமாத்திட்டு இருப்பான். அப்புறம் அது இஷ்யூ ஆகி இஷ்யூ ஆகி அப்புறம் கவர்மெண்ட் தலையிடுது, இது செய்யலைன்னா ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது, நாலு பேருக்கு ரத்து பண்ணுது. அவன் பயந்துக்கிட்டு மறுபடியும் அதை சரி பண்றான், கடனை கடனை வாங்குறான், கடன் நான் தரேன்னு கவர்மெண்ட் கடன் கடன் கொடுக்குது, வாங்கி சரி பண்றான். இப்படித்தானே நடக்க முடியும். நீ எந்த தொழில் வளர்ச்சியும் இல்லாம வெறுமனே ஆடு மேய்க்கிறேன், படிப்பு தேவையில்ல, மாடு மேய்க்கிறேன், உனக்கு எதுக்கு படிப்பு, இப்படியான பிரச்சாரங்கள் வந்து நடைமுறைக்கு உதவாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கொரோனாக்கு பின்னாடி இலங்கையில வந்து ஒரு பெரிய பிரச்சனை. டூரிஸ்ட் வருமானம் தான் பெரிய வருமானம். அந்நிய பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்ணி தான் உணவுப் பொருட்கள் அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. நம்ம என்ன பண்ணலாம்னா இயற்கை விவசாயம் மாறிடலாம், அதன் மூலமாக ஆமா உரங்கள்லாம் நம்ம கிடைக்கிறதுல இயற்கை விவசாயம் மாறிடலான்னு ஒரு கொள்கை முடிவு எடுத்து ஒரு நாடு அதில் இறங்கின பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய வீழ்ச்சி, உணவுப் பொருள் பற்றாக்குறை.
உரங்கள் இதெல்லாம் தடை செய்யணும்.
அப்போ அவன் சரி பண்றது என்ன பண்றான், அங்கிருந்து கடன் வாங்குறான், இங்கிருந்து கடன், அந்த கடன் வாங்குற அளவு எல்லை மீறி போகுது. அதுக்கப்புறம் கடனுக்கு அந்த துறைமுகத்தை எழுதி கொடுக்குறேன், இந்த துறைமுகத்தை எழுதி கொடுக்குறேன், எழுதி கொடுத்துட்டே இருக்கிறான்.
ம்.
நாடு திவாலாகி போச்சு, ஒரு பெரிய மக்கள் எழுச்சி ஏற்பட்டுச்சு.
ம். ராஜபக்சேவே வெளியே போ வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழல் வந்துருச்சு.
ஆமா ஆமா. சோ நீங்க ஒரு நாடே திவாலாகிற ஒரு திட்டத்தை தூக்கிட்டு வந்துகிட்டு இது வந்து முற்போக்கானது.
இது வந்து ஒரு முகமது பின் துக்ளக்கு மாதிரியா?
அவராது சரி பண்ணுவாருங்க.
ம்.
அவர் வந்து டெல்லியில இருந்து ஆக்ராவுக்கு போவார், சரியா வராதுங்கன்னு மறுபடியும் டெல்லிக்கு போவார்.
ம்.
ஆனா இது அப்படி கிடையாது இல்ல. நீ அழிஞ்சு போனது பிறகு நீ எதை சரி பண்ண முடியும்? முகமது பின் துக்ளக்கு வந்து நிறைய ஆக்சுவலா வந்து அவரை பத்தி தப்பா பேசுறாங்க. அவருடைய பெரிய முட்டாள்தனங்கிறது டெல்லி டு ஆக்ராவுக்கு போனது தான். அதுல உள்ள பிரச்சனை என்ன, அதுக்கும் தனியா தலைமை அலுவலகத்தை உருவாக்கணும், அரண்மனை உருவாக்கணும், கட்டமைப்புகள் உருவாக்கணும், மொத்த மக்களையும் அங்கிருந்து இடப்பெயர்வு செய்ய வைக்கணும், மறுபடியும் கூட்டு வந்து இங்க உட்கார, இதுதான் பிரச்சனை. மற்றபடி அவர் நிறைய நவீன சீர்திருத்தங்கள் அன்னைக்கு அன்றைய காலகட்டத்தில் வரி வசூல் முறையில இருந்து ஒழுங்குபடுத்துறது அப்படிங்கிறத செஞ்சிருக்கிறார். ஆனா அந்த கோமாளித்தனங்கள்ங்கிறது அவரை காட்டுது. சீமானை பொறுத்த வரைக்கும் மொத்தமாவே அதானே இருக்குது,
அப்ப இதையும் தாண்டி இப்ப அவர் கட்சியில வந்து ஏற்கனவே கல்யாண சுந்தரம் இருந்தாரு, ராஜீவ்காந்தி இருந்தாரு, அவங்க விலகிட்டாங்க. இப்ப சமீபத்துல வந்த ஆடியோல வந்து காளியம்மாளை வந்து பிசுறு தட்டி விடணும் அப்படின்னு சொல்றாரு.
தட்டி விடணும். ஆமா
இப்போ சீமானுடைய பிரச்சனை வந்து என்ன? இப்ப நீங்க சொல்றது போல கொள்கையிலையும் வந்து சரியா இல்லை, வெறும் உணர்ச்சியை வைத்து அரசியல் செய்கிறார். இப்ப கூட இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா வெளியே போறாங்க, இருக்கிறவங்களையும் இவரே வந்து இந்த மாதிரி பேசுறாரு. அவருடைய என்ன, அவருடைய பிரச்சனை தான் என்ன?
இல்லைங்க, பேசிக்கா ஐடியாலஜிக்கல ஃபெயிலியர்.
ம்.
ஒரு கொள்கை வளர்ந்து விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு போகணும் இல்லையா, அது நின்றுச்சு. அதன் அறிவுஜீவிகளும் அதனாலதான் ஏற்கல. நீ பகுத்து பார்க்கும்போது தெரியும் சாத்தியம் இல்லை, ஆமா அப்படின்னு தெரிஞ்சிடும். அறிவுஜீவிகளும் இல்லை. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேர் சிலதை செஞ்சு பார்க்குறாங்க. நடைமுறைக்கு போகும்போது எல்லா பக்கமும் முட்டுது, வளர்ச்சி இல்லை வளர்ச்சி இல்லை அப்படின்னு. இன்னொன்று அமைப்பு வடிவம், அது வந்து மொத்தமாக மேலிருந்து சர்வாதிகாரங்கிறதுனால நீங்க ஒரு விஷயத்தை பேசி சரி செய்வதற்கான சிஸ்டம் கீழே இல்லவே இல்லை. நீங்க ஒரு நீங்க திமுக எடுத்துக்கங்க, இங்க ஒரு மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அவரை கேட்டீங்கன்னா சொல்லுவார், நான் ஒரு கலெக்டர் மாதிரி இருப்பார். டிசைடிங் அத்தாரிட்டி, அவர் முடிவெடுத்து நீக்குவார், சேர்ப்பார், எல்லாமே செய்வார்.
ம்.
அப்போ அவரை மதிப்பாங்க, அவர் மேல ஒரு பயம் இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். அதை நீங்க அந்த உள்ளாட்சி தேர்தலை அவர் தான் முடிவு பண்ணுவார். என்கிட்ட வந்து சிலர் பேசும்போது அதை சொன்னாங்க, அந்த மாதிரி மேலே சொல்லி பேசணும் அப்படிலாம் முயற்சி பண்ணோம், அவங்க திருப்பி அனுப்பி விட்டாங்க.
ம்.
அவங்க அங்கே என்ன பேசி நீ அங்கே சண்டை போட்டுக்கோ, எனக்கு வந்து மாவட்ட செயலாளர் என்ன கொடுக்குறாரோ அதான் ஃபைனல். மாவட்ட செயலாளர்கிட்ட மாநில நிர்வாகி பேசுவார். இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாநில நிர்வாகி அவர் அதில் டிஸ்கஸ் பண்ணுவார். அது என்ன நடந்துச்சுங்கிறது கீழே போகாது, அது அங்கே பேசிப்பாங்க, அதை மேலே பேசிப்பாங்க. ஸோ டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கிறவங்கள வந்து கட்சி தலைமை மதிக்கணும்.
ம்
இவன் என்ன பண்றதுன்னா எல்லாருமே சீமானுக்கு வாட்ஸ்அப் பண்றான்.
ம்
இவர் எல்லாருக்கும் கருத்து சொல்லிட்டு இருக்கிறார், கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறாரு, திட்டுறாரு. நீங்க இந்த தேர்தல் நேரத்தில் நடந்த கூத்துக்கள் சிலது சொல்றேன். ஒரு மாவட்டத்துல மாவட்ட தலைவரை ஓரம் கட்டிட்டு நீங்க வேலை செய்யுங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ம்
அவங்க மாவட்ட தலைவரை ஓரம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க, மண்டல தலைவர் ஓரம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க, தொகுதியோடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க ஓரம் கட்டிட்டு நீங்க வேலை செய்யுங்கன்றார். இவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு தனியா. எப்படி வேலை நடக்கும்?
இல்லை, என்ன பயம்? எதை எதை பார்த்து பயப்படுறாரு?
இல்ல பயம்
நம்மளை தாண்டி வந்து அதிகாரம் வந்து பரவலாக கீழே வந்து போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு சர்வாதிகாரியின் பயமா?
இல்லைங்க. அவர்கிட்ட அடிப்படையான பிரச்சனைங்கிறது ஒரு கட்சி தலைவருக்குரிய கண்ணோட்டமோ குணாம்சமோ அவர்கிட்ட இல்லை. அவர் வந்து ஒரு டைரக்டர். ஒரு டைரக்டர் என்ன பண்ணுவாரு, எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரையும் கையில வச்சுட்டு வேலை செய்வார்.
ம்
நீ டிசைன் அத்தாரிட்டி கிடையாது, நான் தான் டிசைன், நான் சொல்றதை நீ செய்யணும், நான் ஒன்றும் வேலைக்கு வச்சிருக்கிறேன், இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ.
ம்
இப்படி நடந்து பாரு இல்லையா டைரக்டரு, இதே தான் கட்சியை நடத்துறாரு.
ம்
நான் சொல்றது தான், இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ, இஷ்டம் இருந்தா இல்லை, அப்போ போயிட்டே இருப்பான்.
அப்போ அப்படி ஒரு கவலை வரணும்ல. நம்ம கூட பயணிச்சவங்க, டிராவல் பண்ணவங்க ஒருத்தராக வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காளி மாலையும் நம்ம வந்து பேசி விரட்டுறோம். இப்படிலாம் ஒரு பயம் இருக்காதா? இப்போ இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அப்புறம் நாம் தமிழர்ல யார் தான் இருப்பாங்க?
இல்லைங்க, அவருக்கு இல்லை என்னன்னா கயல் விழியை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா இருக்குது.
பேசுறது கூட ஆள் வேணுமே. மனைவி.
மனைவியை நீங்க கட்சியுடைய பொதுக்குழு கூடி இருந்தது பார்த்துருப்பீங்க. கட்சியின் பிரச்சனைகள் குறித்து அங்கே நான் பேசுவாங்கன்னு நானும் அந்த லைவ் ஃபுல்லாக பார்த்தேன்.
ம்
யாரும் பேசலை. நிதி மட்டும் பற்றி பேசுறாரு ஒருத்தர் பேசுறாரு, நிதியை கொடுங்க, திரள் நிதி கொடுங்கன்னு சொல்லி பேசுறாரு.
திரள் நிதி.
அப்படி மற்றபடி கட்சியின் பிரச்சனைகள் என்ன, அதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யணும், கட்சிக்குள்ள இன்னைக்கு வந்து பெரிய அதிருப்தி நிலவுது, இதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி எதுவுமே இல்லை. ஒரு அறிக்கையை முன் வச்சு ஒரு விவாதம் இல்லை, கொள்கை ரீதியான முடிவு கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேலி கூத்து நடந்தது. அதுல கட்சியின் பொதுச் செயலாளர் இறந்துட்டார்.
ம்
ஆக்சுவலாக அதுக்காக தான் அந்த பொதுக்குழு, எலெக்ஷன் கமிஷன் வந்து பொதுக்குழு நடத்தி அவங்களை நிர்வாகிகள் யார் யார் இல்லையோ அவங்கள ஃபில் பண்ணி எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான், அதனால தான் லேட்டு. நீங்கள் அதுக்காக வந்து அவங்க சின்னத்தை வரைக்கும் இழந்திருக்கிறாங்க அந்த பொதுக்குழுக்காக. அப்போ அந்த பொதுக்குழு வந்து நடத்தப்படுது. அந்த பொதுக்குழுல எல்லார்ட்டையும் வெத்து பக்கங்கள் கொண்ட நோட்டில் சைன் வாங்கியிருக்கிறாங்க.
ம் எதுக்கு?
இல்லை, நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தாச்சு.
ம்
ஸோ பொதுக்குழுல கலந்துக்கிட்ட நிர்வாகிகளுக்கே தெரியாமல் இவங்க பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ம்
அது யாரோ ஒருத்தரா சேலத்துக்காரர் போல இருக்குது, யாருன்னே தெரியலன்றாங்க.
ம்
அவரை வந்து பொதுச் செயலாளர் போட்டுக்கிறோம். ஏன் போட்டாங்க அப்படின்னா கயல்விழியை கொண்டு வருவதுதான் திட்டம். கயல்விழி கட்சியுடைய உறுப்பினர் மட்டும்தான், நிர்வாகி கிடையாது. ஆனால் பொதுக்குழு வந்திருக்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டியை கூட்டு வந்திருக்கிறாங்களா இல்லை புருஷனை கூட்டு வந்திருக்கிறாங்களா? இவர் மட்டும் கூட்டு வர்றாரு. அவங்க தனியாக போய் உட்காடுறாங்க பெண்களோட. இல்லை இல்லை வா என் பக்கத்துல உட்காரு, அப்படின்னு உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு பொதுக்குழு நடக்குது. அதுல இவங்களை கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்குது. அதுக்கு பின்னாடி ஏதோ வெத்து பேப்பர் இருக்குல்ல, எழுதலாங்கிற எண்ணம் இருந்திருக்குது. ஆனா எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, பயங்கர சர்ச்சை ஆயிருச்சு, ஆளாளுக்கு விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு டம்மியை போட்டு வச்சிருக்காங்க, எந்த நேரத்துலையும் தூக்கலாங்கிற மாதிரி.
ம்.
ஸோ
இவர் ஒரு புறம் வந்து குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி அப்படின்னு சொல்லி திமுக வந்து அட்டாக் பண்றாரு. இப்ப இவரே அப்படி ஒரு வாரிசு இதை கொண்டு வருவதற்கு என்ன காரணம்?
இல்ல, வாரிசுங்கிறது திமுக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்.
எனக்கு இருக்கலாம்.
ம்.
அவங்க ஒய்ஃபோட தம்பியை கொண்டு வந்திருந்தாருங்க, அவரை வச்சுதான் வேலைகள் செஞ்சாரு.
ம். ம்.
விஜயகாந்தும் வாரிசு அரசியல் எதிர்த்தாரு, அவன் மச்சானை வச்சுதான் வேலை செஞ்சாரு, இவரும் மச்சானை வச்சுதான் வேலை செஞ்சாரு.
ம்.
பசங்களை அடுத்தது கொண்டு வருவாரு.
இல்ல, அப்ப இதுக்கு பின்னாடி ஏதாவது பொருளாதார நோக்கம் இருக்கணுமா? நாம் தமிழருக்குன்னு ஒரு கட்சி, சொத்துக்கள், வீடுகள், வருமானங்கள், திரள் நிதி, டொனேஷன், நன்கொடை இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு தெரிந்த நமது மனைவியை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்களை வைத்துக் கொண்டாதான் அதை பாதுகாக்க முடியும். அப்படி ஏதாவது அவருக்கு நோக்கம் இருக்குதா?
இல்ல, அதுல முக்கியமான பிரச்சனைன்னா கட்சி நிர்வாகம்னு ஒண்ணு இருக்குது, வருவாயின்னு ஒண்ணு இருக்குது. இந்த வருவாயெல்லாம் சீமானுக்கு தெரியாமலே அங்கங்க ஆட்டையை போட்டுடுறாங்க. இதான் கம்ப்ளைண்ட்.
ம். சரி.
ஒரு பெரிய திரள் அவங்க கொடுக்கறது தான் கணக்கு.
ம்.
அது அவரே அந்த அந்த அதுக்கு ஒரு ஆடியோ வந்திருக்கும், அவங்க எழுதி கொடுக்கறது தான் கணக்கு அப்படின்னு.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் கண்காணித்து அதை வசூல் பண்ணணும்.
ம்.
சரி, அப்படி வசூல் ஆகிறது கட்சிக்கு வருதா?
ம்.
கட்சியோடைய அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு?
ம்.
இப்பதான் சொல்றாங்க அஞ்சு லட்ச ரூபா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த திரள் நிதி எதுவுமே கட்சியோட அக்கௌண்ட்டுக்கு வர்றது இல்லை, எல்லாமே இல்லீகலா வருது.
ம்.
அது என்ன ஆச்சு யாருக்கு தெரியும்?
ம்.
ஆளாளுக்கு எடுத்துக்கிறாங்க. அப்போ அதை போகாம நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கணுங்கிறது தான் இருக்குது. இது வந்து ஒரு தொழிலுங்க,
இப்போ இல்லீகலாக வருதுன்னு சொன்னால் ஒன்றிய அரசு அவங்களுடைய இன்கம் டேக்ஸ், ரிசர்வ் பேங்க் இவங்கெல்லாம் அதை அனுமதிக்கிறாங்களா?
அனுமதிக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு தேவையான வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, இங்க வந்து ஒரு திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை ஒன்று திரட்டி வச்சிருக்குது. பிற மாநிலங்கள்ல அவங்க சாதி சாதியா உடைக்கிறாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டியும் உடைச்சி தனித்தனியா அதுக்கு ஒரு கதைகளை சொல்லி டேக் ஓவர் பண்றாங்க இல்லையா? இங்க அதை செய்ய முடியறது இல்லை. அப்போ திமுக அதிமுக ரெண்டுமே இந்த செஞ்சு இந்த வேலையை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து கம்யூனிட்டி ரீதியா உடைக்கணும், துண்டாடணும் அப்படிலாம் விரும்புறாங்க. திமுகவை உடைக்கிறதுக்கு ஒரு தெலுங்கர்னு ஒரு பிராண்ட் பண்ணி, ஆக்சுவலா தெலுங்கர்னு சொல்ற எந்த ஆதாரமும் கிடையாது. வீட்டுல தமிழ் பேசுறாங்க, அவங்க சொந்தக்காரன் தமிழ் பேசுறாங்க, அவங்க கம்யூனிட்டியே தமிழ் பேசுது. ஆனா தெலுங்கர்னு ஒண்ணு சொல்லி பிராண்ட் பண்ணி பாக்குறாங்க. இப்படியாக என்னெல்லாமோ பண்ணி பாக்குறாங்க. இதை வந்து பிஜேபி செய்ய முடியாது, அதுக்கு ஒரு ஆளை வைக்கிறாங்க. இப்ப ஏடிஎம்கேக்கு ஒரு எப்படி கூலிப்படை மாதிரி வேலை செஞ்சாரோ அதே மாதிரி பிஜேபிக்கு ஐடியாலஜிக்கலா வேலை செஞ்சு கொடுக்குறாரு. ஒரு அடியாள் வேலை தான் இது. இது ஆக்சுவலா நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கூலிப்படை கட்சியா மாறிடுச்சு.
இப்போ இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் வந்து எப்படி ஆரம்பித்து எப்படி ட்ராவல் பண்ணி எப்படி இந்த நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றத விளக்குனீங்க. இப்போ இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ இவ்வளவும் நடந்தது பிறகு இன்னும் இன்னும் சொல்ல போனால் அவர் நித்யானந்தாவை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் வந்து ரிக்கி மார்ட்டினை பற்றி அவர் அவருடைய தம்பிகள் பேசுகிறாங்க.
இவங்க வெளியே ஒன்று பேசுறது உள்ளுக்குள்ள ஒன்று பேசுறது ஒன்றா வந்து இருக்கு. இதை வந்து விட்டுருவோம். இப்போ யூடியூப் ரூட்டஸ் மைனர் அப்புறம் வந்து அதர்மம் மனோஜ் எல்லாம் வந்து புலம்புறாரு. அவங்க வந்து யூடியூபர்ஸ் தான், அவங்க வந்து கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கே பயப்படுற அளவுக்கு ஒரு பலவீனமான இடத்துக்கு வந்துட்டாரு. இப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி சீமானுடைய எதிர்காலம் வர இருக்கின்ற காலங்கள்ல எப்படி இருக்கும், உங்களுடைய கருத்து என்ன?
இல்லைங்க, அதான் நீங்க ஒரு கருத்தை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு நீங்க போயிட்டீங்கிறத நான் முதல்ல சொன்னேன். ஐடியாலஜிக்கலா அவங்க தோத்துட்டாங்க. அதனாலதான் ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க ஏதோ ஒன்று சமாளிக்கிறதுக்கு பதில் சொல்றாங்க, மாட்டிக்கிறாங்க. நீங்க ஒரு ஐடியாலஜி தான் வந்து ஒரு கண்ணோட்டத்தை தரும். அந்த கண்ணோட்டத்துல இருந்தா நீங்க இப்போ நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னா அவங்க வர்க்க பார்வைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. இப்போ இவங்க திராவிட இயக்கமா அவங்க வந்து ஒரு சமூக நீதினு ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல இருந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ஒவ்வொரு சாதிகளுக்கான உரிமை, கல்வி, பொருளாதார மேம்பாடு, அதை ஒட்டி அவங்களுக்கான திட்டங்கள், நகரமயமாதல், இப்படிலாம் அவங்க ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒன்னொன்னே அணுகுவாங்க. இப்போ நீட்டுன்னு ஒன்று வரும்போதே அவங்க கலைஞர் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தேர்வு முறையை வந்து நிறுத்தியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து வெற்றி பெற்று வந்த போது அப்போ ஏற்கனவே ஒரு தேர்வு இருந்தது, அது நிறுத்திட்டார். எதுக்கு பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கிறாள், அப்போ மறுபடியும் தேர்வு அப்படின்னு நிறுத்துறாரு. அவங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்குது, அதுல இருந்து அவங்க அணுகுறாங்க. ஆல்ரெடி வந்து நடைமுறையில அவங்க ஒவ்வொன்றையும் பரிசித்து பார்த்து சரி தவறுகளை கண்டறிஞ்சு ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி இவங்களுக்கு எந்த கண்ணோட்டமும் இல்லை. அதனாலதான் யூடியூப் ரூட்டர்ஸை பார்த்து பயப்படுறது. அவர் சும்மா கலாய்க்கிறாருங்க, அவங்க நீ பண்ற கோமாளித்தனங்களை அம்பலப்படுத்துறாரு, அவ்வளவுதான்.
தவறுகளை விமர்சனம் பண்றாரு.
ஆமா, நீ யோக்கியன்னு சொல்ற, மனோஜ் வந்து இல்ல நீ அயோக்கிய பைய, சொத்து சேர்த்துருக்கிற பாரு, அவர் பட்டியலை வெளியே விடுறாரு. விஜயலட்சுமி இஷ்யூ வருது, உன்னால நீ ஏன் கட்சிக்காரனை கூப்பிடுற? கட்சிக்காரன் சேர்ந்துதான் அந்த பொண்ணோட வாழ்க்கையை பறிச்சாங்களா? நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பறிச்சாங்களா வாழ்க்கையை பறிச்சது? இவர் தானே செஞ்சாரு, இவர் தானே பொறுப்பேற்கணும்.
ம் ம்
நீ கல்யாணம் பண்ணிக்கோ அல்லது டைவர்ஸ் பண்ணிக்கோ, செட்டில்மெண்ட் கூட பண்ணிக்கோ, நீ ஏன் அந்த வழக்கை சந்திக்கிறது கட்சிக்காரனை கூப்பிடுற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கே வாட்ஸ்அப்ல எல்லாரையும் வரவழைச்சு ஆயிரக்கணக்கில் கொண்டு போறாரு.
ஆமா ஆமா கூட்டு போற.
ம்
அப்ப நீ அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிற. விஜயலட்சுமி பேரை சொன்னாலே நடுங்குற, கூடுதலா வீரலட்சுமி வந்தோன்னா இன்னும் பதட்டப்படுற.
ம்
அப்போ நீ அந்த அளவுக்கு வந்து பலவீனமா இருக்கிற, நடுங்கிட்டு இருக்கிற. சொல்லுவாங்கல்ல, பில்டிங்கு ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்கு, அந்த மாதிரி சவுண்டு வாயில இருக்குது, கால் நடுங்கிட்டு இருக்குது.
வீக்கு.
அப்படி இருக்கும்போது நீ எப்படி எதிர்கொள்ள முடியும்? ஸோ ஐ அதான் சொல்றேன், ஐடியாலஜிக்கலாக அவங்க மொத்தமாக காலி. அமைப்பு ரீதியான பிரச்சனையும் என்ன அப்படின்னா, அங்கே எழக்கூடிய முரண்களை எதையும் சரி செய்வதற்கான அமைப்பே அங்கே இல்லை.
ரெண்டாவது சீமானுக்கு அடுத்து யாரும் வர முடியாது,
அடுத்து தலைவர்கள் யாரும் இல்லை,
இருக்கிறவங்களையும் ஒரு விரட்டி விடுறாரு.
விரட்டிக்கிட்டு இருக்கிறார். அப்போ என்ன சந்தேகம் வருது எல்லாருக்கும்? கயல் வெளியே கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்குறாங்க. அப்போ யாரெல்லாம் கேள்வி கேட்பாங்க, சீனியர்ஸ் எல்லாரையும் ஓரம் கட்டுறாங்க அப்படின்ற வருது இல்லை. இப்போ காளியம்மாள் வந்து வட சென்னையில நின்னாங்க, ஓரளவு ஓட்டு வாங்கினாங்க. வட சென்னையை அங்கே மறுபடியும் நிறுத்த வேண்டியது தானே, அவங்கள தூக்கி போட்டு அதில் இவர் போய் நிற்கிறார்.
நான் வந்து எண்ணூர்ல பிரச்சனைக்காக அதானிக்கு எதிராக நான் இது பண்ண, அப்போ அங்கெல்லாம் போகணும், திருவொற்றியூர்ல நாடார் ஓட்டு இருக்குதுன்னு தானே போறாரு.
ம். ம்.
ஸோ நீ என்னெல்லாம் சொன்னியோ அதை உன்னால செயல்படுத்த முடியல. சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொன்ன, நீ சாதி பார்த்து ஆள்களை நிறுத்துற. முதலியாரை நிறுத்திட்டேன்னு ஈரோடு கிழக்குல வந்து சொல்ற, முதலியாரு முதலியாரு முதலியார் இந்த கதையெல்லாம் அங்க வருது.
முதல்ல வந்தவர் முதலியார்,
இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள் இப்ப வன்னியர் பொண்ணை தான் நிறுத்தி வச்சிருக்கிறார் இங்க லேஸ்டா வந்து விக்கிரவாண்டியில.
விக்கிரவாண்டி.
இப்படி எல்லா வகையிலும் நீ சாதி பார்த்து தான் ஆளை நிறுத்துற. நீங்க நீ இப்படி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டோட்டல் ஃபெயிலியர். ஸோ அமைப்பு ரீதியாகவும் தோல்வி, அரசியல் ரீதியாகவும் தோல்வி.
இப்ப அவங்களுடைய நாட்கள் வந்து அவங்களுடைய எதிர்காலத்துல வந்து எண்ணப்படுதுன்னு சொல்லலாமா?
இல்லை, அது இருக்கும், மொத்தமாக அழிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க தேர்தலில் நின்றுக்கணும், நிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுல நின்றுக்கணும், நிக்கல. அதெல்லாம் அந்த உணர்வு இருந்த காலகட்டத்தை அறுவடை செய்யறது. அதுக்கு பிறகு கூட வந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் நீ காட்டிட்டனாலே ஒரு ஆல்டர்னேட்னு வந்துடும். உனக்கு பின்னாடி ஒரு கூட்டணி சேர்ந்துருக்கும், நீ எதிர்கட்சியாக கூட வந்திருக்கலாம், அல்லது இத்தனை சீட்டுன்னு கன்வெர்ட் ஆகியிருந்திருக்கும், நின்றுருக்க முடியும். அதெல்லாம் விட்டுட்ட. பதினாறுல நிற்கிற, பதினேழு நிற்கிற, அதெல்லாம் நீங்க பதினாறுல நிற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதவீதம். இப்போ ஒரு சதவீதம் பத்தொன்பதுல வந்து என்ன பண்ணும், மூணு சதவீதம் மாறுது. அப்போ ஒன்று மூணா மாறுது, ரெண்டு மடங்கு வளர்ச்சி இல்லையா? பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒண்ணுல வந்து எத்தனை வருது அப்படின்னு சொன்னா ஏழரை சதவீதம், எவ்வளோ?
ஆறு. ம்.
ஆறு, ஆமா ஏழு சதவீதம் வருது, ஆறரை சதவீதம் ஏழு சதவீதம் வருதுன்னு வைங்க.
ஆறா ஏழா தெரியல. இப்போ வந்து எட்டு புள்ளி ரெண்டு.
ஆமா, அப்ப நீங்க ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் வருது அப்படின்னா அதுல இருந்து நீங்க வளர்ச்சி வேகத்தை பாருங்க. ஒண்ணுங்கிறது மூணாச்சு அப்படின்னா மூணு ஒன்பதா தானே ஆகணும். ஆனா என்ன ஆகுது, ஒண்ணு மூணாவது, மூணு வந்து ஏழா மாறுது. சரி, அப்ப என்ன ஆகுது, ஒரு மடங்கு தான் வளர்ச்சி, ஒன்னே கால் மடங்குன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒன்னே கால் மடங்கு, அடுத்தது அந்த அதே ஒன்னே கால் மடங்கு வரணும்ல, ஏழுங்கிறது வந்து பதினாலா வரணும்ல, அல்லது பதினஞ்சாவது வரணும்ல. எங்க வருது, எட்டுக்கு வருது. அதுவும் என்ன பண்ணீங்க, அந்த தேர்தல் நேரத்துல விஜய் வந்து பாட்டை ரிலீஸ் பண்றாரு, அதுல மைக்கு காட்டுறாரு, மைக்கெல்லாம் வருது பாரு, அதை பயன்படுத்தி பிரச்சாரம் பண்றீங்க எது விஜய் ரசிகர்கள்ட்ட.
அதை பயன்படுத்தி பிரச்சாரம் பண்றாங்க.
அப்பவும் உனக்கு ஒரு பர்சன்டேஜ் தான் கூட வந்திருக்குது அப்படின்னா இது என்ன வளர்ச்சி? ஸோ வளர்ச்சிங்கிறது அப்படி போயிட்டே இருக்கணும். நீங்க இப்படி போகுது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் இறங்கிட்டு மறுபடியும் போகணும், இறங்கணும் மறுபடியும் போகணும்ல. இது என்னன்னா அந்த வேகம் வந்து இப்படி குறைஞ்சி இப்படி போகுது, அதுக்கப்புறம் கீழெல்லாம் போகும்,
அப்ப வருங்காலத்துல வந்து நாம் தமிழர் இருக்கும், ஆனால் வளர்ச்சி இருக்காது,
இருக்காது. தேமுதிக மாதிரி ஒரு கட்சி இருக்கும் இருக்கும் அவ்வளவுதான்,
ஒரு பேரளவுக்கு இருக்கும். அந்த அந்நியார் கட்சி மாதிரி இங்கேயும் அந்நியார் கட்சி மாதிரி மாறிடும்.
மாறிடும். இப்ப seeman எவ்வளவு காலத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க, அதனாலதான் அண்ணியை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிலாம் பேச்சுக்கள் இருக்குது. அது உண்மையா போய் நமக்கு தெரியாது, அது கட்சிக்காரங்க தான் சொல்லணும். ஆனா கயல்விழியை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன அப்படின்னா அதுல ஒரு இன்செக்யூரிட்டியில இருந்து வருது. அடுத்த தலைமை யாரு? அப்ப கயல்விழிக்கு பாதையை போட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அந்த அப்பா வந்து சம்பாதிச்சு சொத்து சேர்த்துருவார். சாக போற நேரத்துல அந்த சொத்தை எப்படி பாதுகாப்பா பிள்ளைகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறது, பிரிச்சு கொடுத்துட்டு போறதுன்னு கவலைப்படுவார் இல்லையா? அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். கட்சிக்குள்ள அதிருப்தி, வேலை செஞ்சவனுக்கு சீட்டு இல்லை, யார் யாருக்கோ கொடுக்குறாரு, வேற வேற தொகுதியில இருந்தெல்லாம் வந்து கொடுக்குறாரு. அவர் பதில் சொல்றாருங்க, எங்க கலைஞர் வந்து அவர் சேப்பாக்கத்தில் நிக்கலையா, ஜெயலலிதா வந்து ஆண்டிப்பட்டியில நிக்கலையா? ஆண்டிப்பட்டியில நிக்கிறது கட்சியுடைய தலைவர், அது ஓட்டு போடுவாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க. நீ நிறுத்துற ஆளுங்க எல்லாம் முதலமைச்சர் ஆக போறாங்களா? எம்எல்ஏ ஆக முடியாது, அவங்கள எப்படி ஓட்டு போடுவாங்க? நீங்க சீமான்ங்கிற ஒரு நபருக்கு தான் அங்க ஓட்டு.
ஓகே,
மீதி ஓட்டு எங்க இருந்து வரும்? அவன் லோக்கல்ல வேலை செஞ்சு வச்சதுல இருந்து, அவனுடைய சொந்த செல்வாக்குல இருந்து, அவனுடைய நெட்வொர்க்ல இருந்து தானே நடக்கும். நீ அப்படி எல்லாத்தையுமே காலி பண்ணி விடுறல்ல. அப்ப அவன் என்ன பண்றான், கோச்சிக்கிறான். ஸோ ஓட்டு விழ வேண்டிய ஓட்டு எதிராக போகுது.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதுலேருந்து, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் அந்த வரலாற்றை வந்து தொகுத்து சொல்லியிருக்கிறீங்க.
ம்,
இனி வந்து அது வளர்ச்சி அடைவதற்கான ஒரு எதிர்காலம் இல்லை, ஒரு குடும்ப சொத்தை வந்து பரிமாறுவதற்கான ஒரு எதிர்காலம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கருத்துக்களை பரிமாறியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.